சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். இன்றைக்கு இந்து மதத்தின் மேல் சாட்டப்படும் இன்னொரு குற்றச்சாட்டை பற்றி பார்க்கலாம். அது என்னென்னா, ராமானுஜராகட்டும் ராகவேந்திரராகட்டும் எல்லார் வாழ்க்கையிலுமே திருமணங்கள் பெரியோர்கள் நிச்சயம் பண்ணி தான் முடிஞ்சிருக்கு. ராமானுஜர் தானாக பொண்ணு பார்த்துக்கல, ராகவேந்திரரும் தானாக பொண்ணு பார்த்துக்கல. எல்லா மகான்களுக்கும் பெரியவங்க தான் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதே போல் சமீபத்தில் ஒரு 20-30 வருஷம் வரைக்கும் கூட நம்ம நாட்டில் திருமணங்கள் பெரும்பாலும் பெரியோர்கள் நிச்சயித்த திருமணமாகவே இருந்தன. ஒரு 80% குறைஞ்சபட்சம் சொல்லலாம், எல்லாம் அரேஞ்சு மேரேஜஸ் தான். இப்போ தான் கொஞ்சம் காதல் கல்யாணங்கள் அதிகமாகிட்டு வருது. இப்போ அந்த காலத்தில் எல்லாமே பெரியவர்கள் ஃபிக்ஸ் பண்ணி தான் நடந்ததா அப்படின்னு கேட்டால், சத்திரியர்களுக்கு விதிவிலக்கு இருந்தது. காரணம் என்னென்னா, சத்திரியர்களுக்கு எந்த நேரமும் சாவு வரலாம். சத்திரியர்கள் சாக பிறந்தவர்கள், பிறருக்காக உயிரை கொடுக்க பிறந்தவர்கள். அதனால் இந்த விஷயத்தில் அவங்க இஷ்டப்படி விட்டாங்க. அதுவும் பெண்களுக்கு தான். சுயம்பரம்ங்கிறது என்னென்னா, ஆண்கள்லாம் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகியிருப்பாங்க, பெண் கையில் மாலையை வச்சுக்கிட்டு she will make her choice, எனக்கு இந்த மாப்பிள்ளை தான் வேணும்னு சொல்லி அவள் தான் முடிவு பண்ணுவாள். காரணம் என்னென்னா, எந்த நிமிஷம் அவள் விதவை ஆவாள்னு தெரியாது. இருக்கிற கொஞ்ச காலம் அவள் பிரியப்பட்ட ஒரு புருஷனோடு இருந்துட்டு போட்டுமே என்று அந்த ஒன்றை மட்டும் விட்டுருந்தாங்க. மீதி எல்லாமே பிராமண வைசியர்கள், நான்காம் வர்ணத்தார், அதுக்கும் கீழே இருக்கிறவங்க எல்லாருக்குமே பெரியவங்க தான் நிச்சயம் பண்ணாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய குற்றமாக கருதப்படுகிறது. என்னங்க, அந்த இந்து மதத்தில் காலங்காலமாக இப்படி ஒன்று நடந்து வருது. திருமணங்கிறது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. 30 வருஷமோ 50 வருஷமோ இருக்க போகிறாங்க. அது அவங்க இஷ்டப்படி விடாமல் மாப்பிள்ளை பொண்ணை பார்த்ததில்லை, பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்ததில்லை. அப்படி நீங்கள் தான் கணவன், நீங்கள் தான் மனைவின்னு சொல்லி வாழுங்கன்றாங்க. மாட்டு சந்தையில் மாடு ஜோடி சேர்த்த மாதிரி இருக்குது.
என்று மேல்நாட்டுக்காரர்கள் முன்பு சொல்லி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இந்திய நாட்டுக்காரர்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. திருமணம் என்பது அவரவர் விருப்பத்துக்கும் திருப்திக்கும் செய்து கொள்வது. இதில் பெரியவங்களுடைய கருத்து திணிப்பு இந்து மதத்தில் ஒரு பெரிய குறையாகவே நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மேலோட்டமாக பார்க்குற போது இன்றைக்கி மேல்நாட்டில் ஆமாம் அது நியாயம்தான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் நான் இன்றைய தலைப்பிலே பெற்றோர் முடிவு செய்த திருமணத்தினுடைய நன்மைகளை பற்றி பேச போகிறேன். காதல் திருமணங்களின் தீமைகளை பற்றி பேச போகிறதில்லை. இந்து மதத்தை நாம் இப்போ அட்வொகேட் பண்ணுறோம். இந்து மதத்தில் ஒரு பெரிய குற்றச்சாட்டு இந்த பேரண்ட் அரேஞ்சு மேரேஜ். அவங்க எதுக்காக இதை ஏற்பாடு பண்ணாங்க? ஆயிரக்கணக்கான வருஷமாக இந்த இன்ஸ்டிடியூஷன் இருந்து வருதே, என்ன காரணம் என்று கொஞ்சம் பார்ப்போம். ஏன்னா பலரும் அதை விளங்கிக்காமலே இருக்கிறாங்க. அப்படி விளங்கிக்காமல் இருக்கிறதுல தான் கான்ஃப்ளிக்டே வருது. இந்த காதல் திருமணக்காரங்களுக்கும் பெற்றோர்கள் ஏற்பாடு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்கும் இடையில கான்ஃப்ளிக்ட் வர்ற காரணம் என்னென்னா, இதனுடைய how, why, because இதெல்லாம் தெரியல அவங்களுக்கு. ஸோ கொஞ்சம் இந்த குறைஞ்ச நேரத்துக்குள்ளே ஓரளவு இதில் வெளிச்சம் பாய்ச்சலாம் என்று நான் நினைக்கிறேன். இன்றைக்கி மேல்நாட்டு கண்ணோட்டத்தில் பார்த்தா ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் திருமணம் என்பது அடிப்படையாக உடல் ஆதாரத்தில் ஏற்படுகிறது. இவனுக்கு அவளை பார்த்தா ஆசையாக இருக்குது, அவளுக்கு இவனை பார்த்தா ஆசையாக இருக்குது. அந்த உடல் ரீதியான ஆசையை தான் ஒரு முக்கிய டிசைடிங் ஃபேக்டராக வச்சுருக்கிறாங்க. இவளை அடைந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று அவன் நினைக்கிறான், இவனை அடைந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று அவள் நினைக்கிறாள். திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் இங்கே இந்த அரேஞ்சு மேரேஜில் என்ன அப்படின்னா, பெரியவங்க என்ன நினைக்கிறாங்க அல்லது சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிள்ளைகள் இந்த உலகத்துக்கு வருவதற்கு 25 அல்லது 30 ஆண்டுகளுக்கு முன்பே அவர்கள் வந்து விட்டார்கள். இந்த உலகத்தில் இந்த பிள்ளைகளுக்கு தெரியாத பல அனுபவங்கள் அவர்களுக்கு தெரியும். குறிப்பாக இந்த திருமண உணர்ச்சிகள், ஒரு ஆணுக்கு பெண்ணை பார்த்தா எதனால் ஆசை வருது, ஒரு பெண்ணுக்கு ஆணை பார்த்தா எதனால் ஆசை வருது, இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது எதனால் மகிழ்ச்சி வருது, இதையெல்லாம் அவர்கள் நன்கு புரிந்து வைத்திருந்தார்கள் அனுபவத்திலே.
அப்போ அவங்க என்ன சில விஷயங்களை பார்த்தாங்கன்னா, இந்த உடல் கவர்ச்சி மட்டுமே தீர்மானிக்கிற ஒரு காரணமாக இருந்தால் அந்த திருமணத்தில் பல பிரச்சனைகள் வருது. அதனால் பல விஷயங்களை பார்க்கணும். முதல்ல குணப்பொருத்தம். ஒரு மாப்பிள்ளையை பார்த்த மாத்திரத்தில் இவன் நல்லவனா ரவுடியான்னு கணிக்கக்கூடிய ஒரு மெச்சூரிட்டி அவங்களுக்கு இருந்தது. அதே போல் ஒரு பெண்ணை பார்த்தா இவ குடும்ப பொண்ணா இல்லை ஆடுகாலி ஓடுகாலியா என்பதை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மெச்சூரிட்டி அவங்களுக்கு இருந்தது. இது ஆணுக்கும் இருக்காது, பெண்ணுக்கும் இருக்காது. ஏன்னா அவங்க இப்போ தான் பருவ கவர்ச்சியில் ஆட்பட்டு இருக்கிறார்கள். ஒரு பெண் சிகப்பாக பளபளன்னு இருந்தாலே போதும் ஆம்பளைக்கு அவன் மேலே ஆசை வந்துடும். ஒரு ஆண்மகன் நல்லா உயரமாக அகன்ற மார்போடு இருந்து எடுப்பான மூக்கோடு இருந்து மாநிறமாக இருந்துட்டாலே பெண்ணுக்கு ஆசை வந்துடும். ஆனால் பெரியவங்க அதை விட கொஞ்சம் ஆழமாக போனாங்க. இவன் அவளை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுவானா, அவள் அக்கம் பக்கம் ஓடாமல் இருப்பாளா என்று முக்கியமாக பார்த்தார்கள். அடுத்தபடியாக ஒரு ஆணை பெண் என்ன அடிப்படையிலே விரும்பும்படி அன்னைக்கு சமுதாயம் இருந்ததுன்னா, இவன் என்னுடைய நாயகன், ஆயுள் முழுவதும் இவனை நான் சார்ந்திருக்க வேண்டும், இவனோடு சேர்ந்திருக்க வேண்டும், என் அனைத்து தேவைகளுக்கும் அவனே கார்டியனாக இருப்பான் என்கிற சில பல காரணங்களாலும் பாரம்பரியமாக ஆன்மீகம் விதித்த சில விதிமுறைகள், மனைவிக்கு கணவன் தான் எல்லாம், அம்மா அப்பா தெய்வம் எல்லாம் அவன்தான் என்று அவள் வாழ வேண்டும் என்ற ஒரு விதிமுறை இருந்ததுனாலே அந்த காரணத்திலே அவள் அவன் மீது பக்தி கொண்டிருந்தாள். நான் இப்போ அந்த காலத்து பொண்ணை பற்றி தான் சொல்லி வரேன். ஆனால் ஆண்மகன் முதல்ல பெண்ணுடைய பருவத் தோற்றம் அது அவனுக்கு திருப்தியாக இருக்கா? ஏன்னா ஒரு ஆண் பெண்ணை நேசிப்பதற்கு அடிப்படை காரணம் அவளுடைய உடல் அமைப்பு. அவளுடைய உடல் அமைப்பு இவனுக்கு திருப்தியாக இருக்கும் பட்சத்தில் அவன் அவளை ஆயுசு பூரா வச்சு காப்பாற்றி சோறு போட்டு எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்க ரெடியாக இருப்பான். அதான் பேசிக் ரீசன். அங்கே உங்களுக்கு அடிப்படையாக இங்கேயே வேறுபாடு வந்துடுது. ஒரு பெண் ஆணை குறித்து எப்படி நினைக்கிறாள், ஒரு ஆண் பெண்ணை குறித்து எப்படி நினைக்கிறான். இப்படி பார்க்குற போது பெற்றோர்கள் என்ன பார்க்குறாங்க? இந்த பெண் இவனை நம்பி வாழ முடியுமா, இந்த ஆண் இவளை நம்பி வீட்டை விட்டுட்டு போக முடியுமா, இவள் அக்கம் பக்கம் போகாமல் இருப்பாளா என்று சில விஷயங்களை பெரியவர்கள் முடிவு செய்தார்கள். பார்த்த பார்வையில் 100க்கு 100% இல்லாட்டியும் ஒரு 60% இதை அவங்களால் கணிக்க முடியும். ஏன்னா வயதும் அனுபவமும் அவர்களுக்கு அதை சொல்லிக் கொடுத்துருக்கிறது.
இது தவிர சாமுத்திரிகா சாஸ்திரம், பெரியவங்களுடைய கணிப்பு, இதெல்லாம் வச்சு பார்க்குற போது இவன் இந்த ஆம்பளை நல்லவன், அந்த பொண்ணு கெட்டவ அப்படிங்கிறத ஒரு 50% மேலேயே சரியாக கணிக்கக்கூடிய மெச்சூரிட்டி அவங்களுக்கு இருந்தது. அந்த மெச்சூரிட்டி ஆணுக்கும் இருக்காது, பொண்ணுக்கும் இருக்காது. அந்த வயசில் 25 வயசில் அவங்களுக்கு பருவம், அதனுடைய உந்துதல் தான் முக்கியமாக இருக்கும். அடுத்தபடியாக இந்த பெரியவங்க வந்து, டேய் இதாண்டா அவனுக்கு பொண்ணு, நீ எதிர்பார்க்குற அளவு அழகாக இல்லாமல் இருக்கலாம், இதுதான் குடும்பத்துக்கு ஏற்றுக்குறோம், நீங்கள் சொன்னபடியெல்லாம் நடப்பா, நாளை இது ஆயிரங்காலத்து பயிர், நீங்கள் பிள்ளை குட்டிகளை பெற்று வளர்த்து ஆளாக்கணும், உனக்கு கஷ்டத்துலையும் நஷ்டத்துலையும் அவள் துணை நிற்கணும், பல விஷயங்களை எடுத்து பார்க்குற போது இந்த பொண்ணு தான் உனக்கு ஏற்றவான்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி பொண்ணுக்கிட்ட என்ன சொல்கிறாங்க, இவன் நீ எதிர்பார்த்த அளவு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இவன் உனக்கு ஏற்றவன், நீ இவனே கட்டிக்கோன்னு சொல்லும்போது காம விஷயமாக அவர்களுக்கு ஏற்படக்கூடிய உந்துதல்களை பின்னே தள்ளிவிட்டு பெரியோர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற பாரம்பரிய கீழ்ப்படிதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆணும் மணந்து கொள்ளுகிறான், பெண்ணும் மணந்து கொள்ளுகிறாள். இப்படி மணந்து கொள்ளும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த ஒரு பண்பு, இந்த ஒரு குணமானது பெரியவங்க வாழ்க்கையில் அனுபவத்தில் பார்த்ததும் ரிஷிகள் சொன்னதுமான ஒரு விஷயம். பெற்றோர் சொல்லுக்கு அதிகமாக கட்டுப்பட்டு கீழ்ப்படியக்கூடிய இந்த தம்பதிகளுக்கு பிறக்கிற பிள்ளைகளும் பெற்றோருக்கு கட்டுப்படக்கூடிய பிள்ளைகளாக இருப்பார்கள். பெற்றோருக்கு அடங்காமல் என் விருப்பப்படி தான் நான் இருப்பேன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறக்கும் பிள்ளைகள் அதை போல் 4 மடங்கு அந்த பெற்றோருக்கு கீழ்ப்படிதல் இல்லாதவர்களாக பிறப்பார்கள். ஒரு தமாஷை சொல்லுவாங்க, தகப்பன் நின்றுக்கிட்டு சிறுநீர் கழித்தால் மகன் ஓடிக்கிட்டே சிறுநீர் கழிப்பான் அப்படின்னு. ஒழுங்கீனங்கள் 2 மடங்கு 3 மடங்கு என்று பாரம்பரிய வாரியாக அதிகமாகி கொண்டே போகும். மன அடக்கம் என்பது ஒன்று அந்த அளவு தான் இருக்கும், இல்லை இல்லை முக்கால் தான் இருக்கும். அப்படி தான் இயற்கையில் இருக்குது இறைவனுடைய படைப்பு. 100% மன அடக்கம் உள்ள தகப்பனுக்கு 80% தான் மன அடக்கம் உள்ள மகன் பிறக்கிறான். அவனுக்கு பிறக்கிறவன் 60% தான் மன அடக்கம் உள்ளவனாக இருப்பான். இது வந்து நற்பண்பு. துர்பண்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 40% கெட்ட பழக்கங்கள் உள்ள ஒரு தகப்பனுக்கு 80% கெட்ட பழக்கம் உள்ள மகன் பிறப்பான். அது மட்டும் இந்த மாதிரி கிராஃப், ரிவர்ஸ் கிராஃபில் போகும். இது அனுபவம், இது தியரி இல்லை, இது அனுபவம். இன்றைக்கும் பார்க்கலாம்.
அதனால் இந்த மாதிரி தாய் தகப்பனுடைய சொல் பேச்சுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய சொந்த விருப்ப வெறுப்புகளை புறம்பே தள்ளி வைத்துவிட்டு திருமண விஷயத்திலே பெரியவர்களுடைய சொல்லுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய அந்த பணிவுக்கு இறைவன் ஒரு நன்கொடை தருகிறான். அது அவர்களுக்கு கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகள், அழகான பிள்ளைகள், அதிர்ஷ்டமான பிள்ளைகள். அடுத்து இந்த நாட்டில் பாரம்பரியத்துக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்க. ட்ரெடிஷன்னு சொன்னால் அதை தள்ளி வச்சுட்டு புறம்பே போகிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. என் வயசுக்கு மதிப்பு கொடுப்பா, எங்கள் பரம்பரைக்கு மதிப்பு கொடு, நீ பாட்டுக்கு உன் இஷ்டப்படி பேசாத, இதனுடைய நன்மையை பின்னால் உணர்வ என்று பெரியவங்க சொன்னால் அவன் அடங்கி போயிடுறான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், பாரம்பரியமாக ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நம்முடைய சமுதாயம் சில பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறது. அது ஒரு தலைமுறையில் வந்ததில்லை, ரெண்டு தலைமுறையில் வந்ததல்ல, பல தலைமுறைகளாக ஏற்பட்ட பழக்கங்கள் அது. நல்ல பழக்கங்களும் நல்ல திறமைகளும் அது மெயின்டைன் ஆகணும்னு சொன்னால் இந்த விவாக விஷயத்தில் அந்த பாரம்பரியம் மெயின்டைன் ஆனால் தான் அது கேரி ஓவர் ஆகும். அப்படி இல்லாமல் இவங்க டைவர்ஷனுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இவன் புதுசாக ஒரு ரூட்டு போடுறான்னா பல தலைமுறைகளாக கட்டி காத்து வளர்த்து கொண்டு வந்த பழக்கங்களும் திறமைகளும் அங்கே 50% மேலே வீணாக போகுது. அதுக்கு அடுத்த தலைமுறையில் அதுவும் இல்லாமல் போயிடும். இப்போது தொழில் திறமைகள் எடுத்துக்கோங்க. நம்ம நாட்டில் அந்த காலத்தில் சாத்விக குணம் உள்ளவர்களெல்லாம் ஒரு பிராமண இனமாகவும், சாத்திர குணம் உள்ளவர்களெல்லாம் அரச இனமாகவும், பொருளாதார ஈட்டல் திறமைகள் உள்ளவர்கள் வைசியர்களாகவும், மற்ற சித்திரம் சிற்பம் போன்ற மற்ற கலைகளில் நாட்டம் உள்ளவர்கள் நான்காவது நிலையிலும் பிரிக்கப்பட்டார்கள். இப்படி பிரிக்கப்படும் போது அந்தந்த தொழிலினுடைய திறமைகள் அவங்களுக்கு ரத்தத்தில் ஹெரிடிட்டியாக வருது. ஒரு சிற்பி மகனுக்கு சிற்பம் செதுக்கிறது ஈஸியாக வரும், அது அவன் ரத்தத்தில் இருக்குது. ஒரு நடன பெண்ணுக்கு நாட்டியம் அந்த மகளுக்கு ஈஸியாக வரும். அதுபோல் வேதம் ஓதுறவங்க, மந்திரம் சொல்கிறவங்களுக்கு அது ரத்தத்திலேயே அந்த சாத்வீக குணம் இருக்கும், ஈஸியாக டெவலப் பண்ணிடலாம். ஒரு வெஜிடேரியனுக்கு வெஜிடேரியன் மகனை ஈஸியாக உருவாக்கிடலாம். அப்போ அந்த ஃபுட் ஹேபிட்டு, தொழில் திறமைகள் இதெல்லாம் பாதுகாக்கப்படுது. குலவித்தை கல்லாமல் பாகம்படும்னு சொல்லுவாங்க.
மீன் குஞ்சுக்கு நீந்த சொல்லி தர வேண்டியதில்லை, அது மீனுக்கு பிறந்த காரணத்தினாலே அது நீந்தும். அதுபோல் ஒரு சத்திரியனுக்கு மகனாக பிறந்தவனுக்கு போர் திறமை ஆட்டோமேட்டிக்காக வரும். சீவக சிந்தாமணின்னு ஒரு காப்பியம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் சீவகன் என்பவன் ஒரு சத்திரியன். ஆனால் அது அவனுக்கு தெரியாது. சின்ன வயசுலேருந்தே அவனை ஒரு செட்டியார் எடுத்து வளர்க்குறான், மளிகை கடைக்காரன். அவன் தன்னை வைசியன் என்று நினைத்து கொண்டிருக்கிறான். அவன் வளர்ந்த மீசை முளைக்கிற பருவம் வரும்போது அவன் யார் என்ற உண்மை அவனுக்கு தெரிவிக்கப்படுகிறது. அப்போ என்ன ஆகுது, அது நாள் வரைக்கும் அடங்கி கிடந்த அந்த சத்திரிய குணம் திடீரென்று வெளிப்பட்டு, உடனே நான் இப்போ எங்கள் அப்பாவை கொன்னவனா பழி வாங்க போகிறேன், இந்த மளிகை கடை வியாபாரம் எனக்கு வேண்டியதில்லை என்று கிளம்பிடுறான். அது அந்த ரத்தத்தில் இருக்கு அவனுக்கு. அதுபோல் குலத்தொழில், குல குணம், பழக்கங்கள் வம்சம் வம்சமாக வந்துக்கிட்டு இருக்குது. அதை ரொம்ப கஷ்டப்பட்டு பாரம்பரியத்தை மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் இந்த விவாகங்கள் இஷ்டப்படி பண்ணும்போது அது உலையுது. இது எப்படின்னு சொன்னால், 50 வருஷம் கஷ்டப்பட்டு சேர்த்த ஒரு பணம் 5 கோடி இருக்குது. அதை ஒரே நாளில் ஒருத்தன் ஊதாரித்தனமாக செலவு பண்ணால் சேர்த்தவனுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அது ஒரு வைத்தறிச்சலான ஒரு சமாச்சாரம். இப்போது வேதம் ஓதுறவனுக்கு பிறக்கிற மகன் ஈஸியாக வேதம் ஓத கற்றுக்குவான், கத்தி சண்டை போடுறவன் அதை கற்றுக்குவான், வியாபாரி வியாபாரத்தை கற்றுக்குவான், சிற்பம், தச்சு வேலை, நகை வேலை, இதெல்லாம் அவங்கவுங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போது இந்த குழந்தைகளுடைய குணாதிசயங்கள் இந்த பாரம்பரியத்தை கட்டி காக்கும்போது அந்தந்த குடும்பத்துக்கு வேண்டிய குணம் ஈஸியாக டெவலப் ஆகிடுது. இப்போ மகன் வந்து தகப்பனை பார்த்து, நீ மட்டும் என்ன யோக்கியம், உங்கள் அப்பாவுக்கு சொன்ன பேச்சு கேட்டியா, நீ உன் இஷ்டப்படி தானே போனேன், நானும் அப்படி தான் போவேன் அப்படின்னா அவன் வாய் எப்படி கட்ட முடியும்? ஆதலாலே அந்த குணங்களும் தொழில்களும் எத்தனையோ தலைமுறையாக ஒரு ரெகுலாரிட்டியில் வந்தது. ஒரு முக்கியமான நன்மை என்னென்னா, இந்த அமைப்பிலே, இந்த கட்டமைப்பிலே வேலையில்லா திண்டாட்டம் என்பது இல்லை. நீங்கள் பண்டைய நூல்களை புரட்டி பாருங்கள், ஒரு முழு நகரத்துக்கும் உணவு பஞ்சம் வந்திருக்கும், ஒரு முழு நாட்டுக்கும் உணவு பஞ்சம் வந்திருக்கும். அப்படி தான் கஷ்டம் வருமே தவிர ஒரு தனி மனிதனுக்கு வேலையில்லா திண்டாட்டம் இருந்தது, அவன் கஷ்டப்பட்டான்னு எங்கேயும் பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா அவனவனுக்கு ஒரு குலத்தொழில்னு ஒன்று இருந்தது. அவங்க அப்பா தொழிலை அவன் பார்ப்பான். அதை விட்டுட்டு நான் புதுசாக வேறு ஒரு தொழிலுக்கு போகிறேன், நான் அந்த ஒயிட் காலர் ஜாபுக்கு தான் போவேன்னு எல்லோரும் கிளம்புற போது தான் இருக்கிற வேலையும் போய் அதுவும் கிடைக்காம அம்போன்னு நடுவீதியில் அலையிறான். சமுதாயத்தினுடைய சமச்சீர் நிலை அங்கே ஒலிஞ்சு போகுது.
அப்போது இந்த குடும்ப பாரம்பரிய கடமைகளும் திறமைகளும் எப்பொழுதுமே வந்து ஒரு இனிமையாக இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. இப்போ உதாரணமாக ஒரு பிராமணன் எடுத்துக்கோங்க. ஒரு பிராமண சிறுவன் வளரும்போது சின்ன வயசுலேயே அவனுக்கு வந்து சிகை வச்சு உபநயனம் சொல்லி கொடுத்து காலையில் 3:30க்கெல்லாம் எழுந்திருக்கணும், குளிக்கணும், சட்டை கூட போடாமல் பேர் பாடியோட கோவிலில் போய் கைங்கரியம் பார்க்கணும், தட்டில் எவ்வளோ காசு இருந்தாலும் போதும்னு நினைக்கணும், வேறு தொழிலுக்கு போகக்கூடாது என்று சொல்லித் தருகிறார்கள். நான் பழைய காலத்தை சொல்கிறேன். இது இனிமையான அனுபவம் இல்லைங்க. நாம் அந்த மாதிரி இருந்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் அது பாரம்பரியமாக வரும்போது அவன் ஈஸியாக பிக்கப் பண்ணிக்குவான். ஏன்னா இது கஷ்டமானது தான், ஆனால் ரத்தத்துலேயே அவனுக்கு அது இருக்குது, ஓகேன்னு அடாப்ட் பண்ணிக்குவான். இப்போது டெய்லி குதிரை ரேஸுக்கு போய் சீட்டாடி தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறவனுடைய மகனை இந்த மாதிரி சொல்லுங்கள், டேய் நீ வந்து 3 மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும், சட்டை கூட போடக்கூடாது, கோவிலில் போய் கைங்கரியம் பார்க்கணும், சைவ உணவு தான் உட்கொள்ளணும், அங்கிட்டு இங்கிட்டு பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் அவன் கேட்பானா? எப்படி கேட்பான்? இந்த ஒரு பிரச்சனை அந்த காலத்தில் இல்லை, இந்த காலத்தில் இருக்குது. அப்போது இந்த சத்திரியருடைய வாழ்க்கையில் பின்னால் வந்து ராஜாக்கள் கெட்டு போயிட்டாங்க. ஒரு 200 வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் ராஜாக்கள் கடமை உணர்வு உடையவர்களாக இருந்தார்கள். வில் வித்தை, வாழ் வித்தை, குதிரை ஏற்றம், தேரோட்டுதல், உடம்பை நல்லா சீராக வைக்கிறது, பிறருக்காக உயிரை கொடுக்கறது, இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப ஒழுக்கமாக. இப்போ ஜான்சி ராணி காலத்துலலாம் அந்த மாதிரி ஆளுங்க நிறைய இருந்தாங்க. அதனால தான் வந்து வெள்ளைக்காரனை அவங்க ஈஸியாக சமாளித்தாங்க. இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சு தங்களுடைய நாட்டு கொடியை அவங்க ஈஸியாக பறக்க வைக்க முடியல. இங்கே ரொம்ப எதிர்ப்பை சந்தித்தாங்க. காரணம் இந்த சத்திரிய பாரம்பரியம். அப்புறம் இந்த பெரியவங்க பார்த்து நிச்சயம் பண்ணுற ஒரு கல்யாணத்தில் பொண்ணுடைய நடவடிக்கை மாப்பிள்ளையோட நடவடிக்கை ரெண்டையும் பெரியவங்க கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்க கட்டுப்பாட்டில் நடந்த கல்யாணம் அது. ஒரு பொண்ணு கொஞ்சம் லேட்டாக வந்தால் எங்கம்மா போயிருந்த அப்படின்னு அதிகாரமாக இவங்க கேட்பாங்க. அதே மாதிரி பையன் வந்து ராத்திரி 10 மணிக்கு வரும், எங்கடா போயிருந்த, ஆஃபீஸ் 5 மணிக்கெல்லாம் முடியுதில்லை, எங்கே போன நீ அப்படின்னு அந்த பொண்ணும் மாப்பிள்ளையும் அந்த இளம் பருவம் துடுக்குத்தனமாக அலையக்கூடிய பருவத்திலே பெரியவருடைய கட்டுப்பாட்டுகளில் இருந்தார்கள். நல்ல ஒரு அடக்கமான குடும்பத்திலே ஒழுங்கீனங்கள் எளிதாக வந்ததில்லை. ஒரு ஒரு தமாஷா ஒரு நகைச்சுவை சொல்லுவாங்க அந்த காலத்தில் இருந்ததாக ஒரு கற்பனைன்னு கூட வச்சுக்கோங்களேன். என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு 90 வயசு தாத்தா அவர் வந்து வாசலில் உக்காந்துருந்தவர் திட்டா புட்டான்னு எந்திரிச்சு நின்னாராம். காரணம் என்னடா அப்படின்னா, அவருடைய 110 வயசு அப்பா வெளியேருந்து உள்ளே வர்றாராம். உடனே எந்திரிச்சு மரியாதையாக இருக்கிறார். அப்போது அந்த 110 வயசு அப்பாவுடைய 135 வயசு அப்பா, இந்த 90 வயசு ஆளுக்கு தாத்தா, அவர் உள்ளே வர்றாரு. வந்து, ஏடா அது என்ன வேட்டியை மடித்து கட்டிட்டு நிற்கிறது, பெரியவங்க வந்து அதை வந்து ஒழுங்காக மரியாதையை நிற்கிறது இல்லைன்னு ஓங்கி அரைஞ்சு விட்டாராம். அரைஞ்ச உடனே 90 வயசு தாத்தா அழுகுறாராம். இப்படி கற்பனையாக சொல்லுவாங்க ஒரு ஜோக்கு. அப்போ வயதுக்கும் முதுமைக்கும் அவங்க அவ்வளோ மரியாதை கொடுத்தாங்க. அப்போ பெரியவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த இழசுகள் ஒழுக்கம் தவறுவதற்கு யோசித்தன. அடுத்து விவாகரத்துங்கிறது இஷ்டப்படி நடக்கிற கல்யாணங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் நினச்சாப்புல உன்னை கட்டினேன், நீ நினச்சாப்புல என்னை கட்டின, வா நம்ம ரெண்டு பேரும் நினச்சாப்புல வெட்டிக்குவோம் அப்படின்னு போயிடும். யாரும் அட்வைஸ் பண்ண முடியாது, மைண்ட் ஒரு பிஸ்னஸ்ன்னுவான். ஆனால் பெரியவங்க பார்த்து வச்ச கல்யாணத்தில் விவாகரத்து அவ்வளோ சுலபம் இல்லை. உடனே பஞ்சாயத்து கூட்டுவாங்க. பொண்ணு வீட்டிலேருந்து 10 பேர், மாப்பிள்ளை வீட்டிலேருந்து 10 பேர், என்னடா என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள என்று சொல்லி மறுபடியும் சேர்த்து வைக்க தான் வழி பார்ப்பாங்க. விவாகரத்துகள் நம்ம நாட்டில் குறைவாக இருந்ததுக்கு இது ஒரு காரணம். முதல்ல அவங்களுக்கு கசப்பாக இருக்கும். ஆனால் ஒரு வாரம் 10 நாள் ஆனவுடனே மறுபடியும் சேர்ந்துக்குவாங்க, நல்ல வேளை நமக்கு டைவர்ஸ் இல்லை அப்படின்ட்டு. இது ஒரு நன்மை. அடுத்தாப்புல பெரியவங்க வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிற போது வயது வித்தியாசம் பார்ப்பாங்க. மாப்பிள்ளைக்கு 25 வயசுனா பொண்ணுக்கு குறைஞ்சபட்சம் 20ஆவது இருக்கணும். ஏன்னு சொன்னால் கல்யாணம் ஆகி வயசாக வயசாக 10 வருஷம் 15 வருஷம் ஆகும்போது இந்த டிஃப்ரென்ஸ் ரொம்ப கிளாரிங்காக தெரியும். இப்போ இந்த காலத்துலலாம் என்ன பண்ணுறாங்க, சம வயசில் பண்ணிக்கிறாங்க, இல்லாட்டி மாப்பிள்ளையை விட பொண்ணு அதிகமாக கூட பண்ணிக்கிறாங்க. ஒரு 10-15 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பெண் மிக எளிதில் முதுமை அடைந்து விடுகிறாள் தோற்றத்தில். அப்போ இவன் மாப்பிள்ளை என்ன பண்ணுறான், அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்க ஆரம்பிக்கிறான். அந்த காலத்தில் அப்படி இல்லை. எனக்கு தெரிஞ்சு 10 வயசு டிஃப்ரென்ஸ், எங்கள் அப்பாவை விட 10 வயசு இளமையானவங்க தான் எங்கள் தாயார். அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால இளமை பிரச்சனை ஒன்று. இவங்க வந்து இப்படி இருக்கிற போதே இந்த பெண்கள்லாம் வந்து ஆண்களை ஆயின்னு அதட்டுறாங்கல்ல, இதெல்லாம் கொஞ்சம் குறையுங்க. சம வயசு அல்லது அதிகமான வயசுங்கிற போது அக்கா தம்பி அதட்டுற மாதிரி அதட்ட ஆரம்பிச்சிருவாங்க. குடும்பம் வந்து அங்கே ஒரு சீராக இருக்காது. இப்போது வயது வித்தியாசத்திலே பெரியவர்கள் ரொம்ப அக்கறையாக இருந்தார்கள்.
இது தவிர இந்த ஜாதகம் ஜோசியம் எவ்வளோ தூரம் உண்மைன்னு நான் வாதாட வரல. ஏன்னு சொன்னால் இந்த காலத்தில் ஜோசியம் வந்து எல்லாமே நடக்கிறது இல்லை. சில ஜோசியம் நடக்குது, சில ஜோசியம் நடக்க மாட்டேங்குது. பல பொய் ஜோதிடங்கள் உண்டு என்று நமக்கு காதல் செய்தி வருது. ஆனால் இந்த ஜோதிடம், அருள்வாக்கு, குறி கேட்குறது இதில் ஓரளவாவது ஒரு 10-20% பலிக்குது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ஜாதகம் இந்த ஜாதகமும் ஒன்றும் சேராமல் இருக்கிறது நல்லது, இது டைவர்ஸில் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது அநேகமாக சரியாக தான் இருக்குது. இந்த விஷயமெல்லாம் இவங்களா பொண்ணு மாப்பிள்ளையாக முடிவெடுக்கும்போது அவங்க பார்க்கறதில்ல, ஜாதகமாவது பாதகமாவதுன்ட்டு போயிடுறாங்க. பின்னால் வந்து ஒரு ஜோசியர் 2 பேர் ஜாதகத்தையும் பார்த்துட்டு எந்த ஜோசியம் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சான், அறிவு கெட்டத்தனமாக இருக்குது, இந்த 2 ஜாதகம் சேரவே கூடாது அப்படின்னு சொல்லுவான். அப்போ இவங்க சொல்லுவாங்க, எந்த ஜோசியமும் பண்ணலை, அது நாங்களாக பண்ணிக்கிட்டே தான் அப்படின்னு. அப்புறம் வந்து இந்த வயது வித்தியாசத்தினாலே இன்னொரு கஷ்டம் என்னென்னா, பெண்களுக்கு ஒரு 40 வயசு ஆகிற போது மெனோபாஸ் பீரியட்னு ஒன்று வந்துடுது. 40 வயசில் ஆம்பளைக்கு மெனோபாஸ் பீரியட்னு ஒன்றும் கிடையாது. 40 வயசில் புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிற ஆம்பளையும் இருக்கான். நீங்கள் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 வயது கதாநாயகன் ஒரு நடிகையோடு ஜோடி போட்டு அவ கதாநாயகி இவன் கதாநாயகன் நடிப்பான். ஒரு 10-15 வருஷம் கழித்து அதே நடிகைக்கு இவன் மகனாக நடிப்பான், அவள் தாயாக நடிப்பான், இவன் மகனாக நடிப்பான். அந்த மூஞ்சி அவ்வளோ வித்தியாசம் காட்டும், அந்த உடம்பு அவ்வளோ வேறுபட்டு போயிடும். இதை நம்ம பிரத்யட்சமாக பார்க்கலாம். இதெல்லாம் பெரியவங்க கணக்கில் எடுத்தாங்க, யோசித்தாங்க. அதனால் முக்கியமாக பெற்றோருக்கு அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிற போது நம்ம பண்ணி வச்ச கல்யாணம் தானே, அதில் ஏதாவது பிரச்சனைனா நம்ம தான் தலையிடணும் என்று ஒரு பொறுப்பு அவங்களுக்கு இருக்கும். இப்படியாக பல காரணங்கள் இருக்கிறதுனாலே அந்த காலத்தில் பெரியவங்க பேரண்ட் அரேஞ்சு மேரேஜை ஆதரித்தாங்க. இப்போ நான் வந்து அந்த மாறுபாடான காதல் கல்யாணத்தை பற்றியே பேச வரலைங்க. நான் பாசிட்டிவ் சைடும் பேசலை, நெகட்டிவ் சைடும் பேசலை. இந்து மதத்தில் ஏன் பெற்றோர்கள் கல்யாணங்கள் நிர்ணயித்தார்கள்ங்கிறதுக்கு ஒரு டிஃபென்ஸ் சொன்னேன், அவ்வளோதான். அதுக்கு சாதகமான கருத்துக்களை சொன்னேன். உங்களுக்கு இஷ்டம்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விடுங்க. இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த சனிக்கிழமை பார்க்கலாம். வணக்கம்.